அம்முட்டி எலும்பு, எலும்பு, எலும்பு. எந்திரி, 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 எந்திரி. தங்கக்குட்டி எந்திரிங்க. எந்திரிச்சு உட்காருமா. வெற்றி, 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 வெற்றி. அப்படி எந்திரி, எந்திரின்னு சொல்லு. பாப்பா எந்திரிச்சிட்டா பாரு, எந்திரிச்சிட்டா. ஏ சக்சஸ்.
இன்னும் எந்திரிக்கல.
எந்திரிச்சிருவா, இப்போ மாதிரி எந்திரிச்சிருவா. எந்திரி, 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 எந்திரி. பாப்பாவுக்கு என்கரேஜ் பண்ணி கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு.
வாங்க, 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 வாங்க.
ஏ அம்முட்டி இங்க பாருங்க, சண்மதி இங்க பாருங்க.
அப்பா பாருங்க, அப்பா பாருங்க.
அம்மு சூப்பர், சூப்பர். தங்கம். எலும்பி உட்காந்துட்டியம்மா?
தவுள்றதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டா நடந்துருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ எந்திரிச்சு உட்காரியா? எலும்பி நிக்கா? இல்ல, எல்லா பிள்ளைகளுமே கவுந்து விழுந்தோடனே தவுண்டதுக்கு அப்புறம் தானே உட்காரும் இல்லையா? நம்ம வாசுக்குட்டி?
வசுக்குட்டி தவுண்டா.
ஆ.
இவ வந்து தவுளல, ஸ்ட்ரெயிட்டா எந்திரிச்சு உட்கார்ந்துட்டா.
நின்னுட்டியோம்மா, நின்றுவியோம்மா? எலும்பு, எலும்பு, அப்பா கை பிடிச்சிட்டு எலும்பு. அம்முட்டி, பாப்பா எப்படி எந்திரிச்சு உட்காந்தா? எது கத்திட்டு கிடக்கான்னு கேளு. என்னலன்னு கேளு. மசாலா மண்டையா? ஏ, அண்ணன் முன்ன ஒரு எலும்பு இது.
அங்க இருந்து இங்க.
எம்மா. ஏல. சம்மதி. சம்மதி, எழும்பிடுவியோ?
வந்து அவளோட பாட்டில வச்சிருக்கா கையில.
எழும்பிடுவியோ சம்மதி?
இந்தா, சம்மதி இந்தா.
அது வாங்கு.
ஷான்.
அங்க பாரு, பாட்டில் வாங்கு.
ஷான் குட்டி இந்தாங்க. இந்தாங்க. இதுல வைப்போம். இது எப்படி எடுக்கிறது மட்டும் பாருங்க.
ஏ. அப்படி எலும்பு, எலும்பு. இந்தா, இதை எடு, இந்தா. இந்த எடுமா, இந்தாம்மா. இந்தா. எடு, எடு. அப்படியே எடு.
எல்லாம் பக்கம் அவளுக்கு.
எடு, எடு. கொண்டால, இதை எடுல. எலும்பு. எலும்புனா இப்போ அழகா. எந்திரி, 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 எந்திரி. ஏ, தமிழ்.
அதை எடுத்துட்டு வா, வசுக்குட்டி கீழே போய் எடுத்துட்டு வா.
வா, இன்னும் வா. இங்க வா, இந்தா.
எடுத்துட்டு வா, போ.
இந்தா, எடு.
எடு, எடு.
இந்தா. எந்திரிச்சு உட்காந்துட்டல்ல, இந்தா, இதை வந்து வாங்கு, அப்பாட்ட, இந்தா. இந்தா. அப்படி பாரு, பாப்பா எப்படி ஓடி வரா பாரு. ஏ, ஏ. தவழ்றதுக்கு ட்ரை பண்றா, பாத்தியா? அம்முட்டி, தவண்டு வா, தவண்டு வா.
அவளுக்கு பிடிச்ச பொருள்லாம் வச்சா அழகா தவழுவா.
அம்முட்டி, இங்க வா, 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 இந்தா. இந்தா, இந்தா. இந்தா. முழிக்காம பாரு. என்னல? எப்பா? பாகுபலி, பாகுபலி. அப்படி பாகுபலி மாதிரி எழும்பி நிக்கான். இந்தா. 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 அப்பா, அப்பா, அப்பா.
ஏய்.
எலும்பு, எலும்பு, எலும்பு.
வேண்டாமாம்மா.
இப்ப அவளுக்கு அவ பாட்டில பார்த்துட்டா பாத்துக்க. அவ கையில அவ பாட்டில் வச்சிருக்காள, அதே பார்த்துட்டா.
அப்படியே அதுதான் பாப்பா வாங்கிடலான்னு பாப்போம்.
அவ தருவாளா நல்லா?
மண்டே ஆலயம் பாரு, என்ன பண்ணியா நீ கிறுக்கு பயல.
இவாளுக்கு அவ பொருள் வேணும், அவளுக்கு இவ பொருள்.
நீதான் நீதான் பாப்பாட்ட கூட.
இதை கூட பாப்பா வாங்குறவங்க பாப்பா. நம்ம பாப்பா தானே.
தாவியாச்சு. தாவுடா தாவு.
இப்ப இதை
அப்படி பாப்பா என்ன பண்ணியான்னு பாரு.
இந்த சம்மந்தி அது வேணும்.
கிறுக்கி ஒன்றுக்கு ஆகும்டா. நீதான் ஒன்றுக்கு ஆகும்டா.